சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள். அதுவே சக்தியினுடைய பிறப்பிடம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தனின் அருள் உனக்கு முழுமையாக இருக்கிறது என்றால் மட்டுமே இந்த வாக்கு உன் கண்ணில் படும். அப்படி நான் உன் கண்ணில் பட்டு என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால், அதிலும் இந்த இரவுக்குள் கேட்டுவிட்டாயானால், நிச்சயமாக நாளைய விடியலில் பெருமகிழ்ச்சி ஒன்று உன்னை தேடி வரும். நீ எதையும் தேடி அலைய வேண்டாம். உன்னை தேடி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நம்மை தேடி வருகின்ற தருணம் வரும் பொழுது தெய்வம் உன் கண்களுக்கு அடிக்கடி தெரியும். தெய்வம் உன் முன்னால் அடிக்கடி வந்து நிற்கும். அப்படித்தான் இன்றும் உன் அப்பன் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். செவ்வாய் கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தெய்வத்தினுடைய ஸ்பரிசம் உன் மீது அதிகமாக படுகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ சாதித்து விடுவாய் என்று அர்த்தம். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் வெகு விரைவாக உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த தருணத்திலுமே என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் மீது சந்தேகம் வந்துவிடக்கூடாது. அதே போல அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து ஏக்கமும் வந்துவிடக்கூடாது. உனக்குள் வருகின்ற ஏக்கம் உன்னை ஒருபோதும் வாழ விடாது. என் பிள்ளையே, எந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதையெல்லாம் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கின்ற நேரங்கள், நான் உன்னோடு வருகின்ற தருணங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து நீ மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்வதற்காக பிறந்த குழந்தை என்னுடைய குழந்தை. இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை துன்பங்களையும் கடந்து தன்னுடைய சந்தோஷத்தை நிச்சயமாக பெற முடியும் என்று ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கின்ற குழந்தை. நீ சரியான நேரத்தில் வெற்றியை பெறுவதற்கு மிகவும் அருகில் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நீ பின்வாங்கி விடாதே. ஒரு அடி கூட நீ பின்னே சென்று விடாதே. இப்படி சென்று சென்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதோ பெற வேண்டிய வெற்றியை நீ இன்னமும் பெறாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என்றோ நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போனதற்கு காரணம் இதுதான். இப்படி நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. உனக்கு மட்டுமே என்று நான் சொல்லவில்லை.
என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எப்பொழுது சாதகமாக வருகின்றதோ, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் எப்பொழுது உனக்கு ஏற்றதாக உருவாகின்றதோ, அந்த நேரத்தில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக என்றும் உனதாக்கிவிட வேண்டும். உனக்காக என்றும் உன் அப்பன் உன் கரம் பற்றி வருவேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதில் கவனம் இல்லாமல் நம் வாழ்க்கையை நமக்கு தெரிந்தபடி வேறு யாருக்கும் தெரியாது என்று நீ நினைத்து விட்டால் அது போதும். தேவையில்லாத சிந்தனைகள் தானே இங்கு வாழ்க்கையில் அதிகப்படியான பிரச்சனைகளை உருவாக்குகின்றது. சிந்தனை செய்ய வேண்டும் என்றால் அது சரியான சிந்தனையாக இருக்க வேண்டும். சரியான விஷயத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலுமே உன் வாழ்க்கையில் உனக்கு பெறுகின்ற வெற்றிகள் அத்தனையும் உன்னை நல்லபடியாக தொடர்ந்து வருவதற்கு உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டே இரு. கனவிலும் நினைத்திராத வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என்னென்ன விஷயங்களுக்காக என் பிள்ளை தலைகுனிந்து நின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள யாரெல்லாம் அன்று உன்னை தூற்றினார்களோ அவர்கள் வாயாலேயே உன்னை பெருமை சொல்கின்ற அளவிற்கு நீ சரியானதையெல்லாம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் பிரியமே, கந்தன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? கந்தனின் வார்த்தைகள் உனக்கு நிறைவை கொடுக்கின்றதா? எப்பொழுது மன கஷ்டத்தில் என் பிள்ளை வேதனையில் சிக்கி தவிக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் நான் உன் முன்னால் வந்து உனக்குரிய வெற்றியை உன் முன்னால் கொடுக்கிறேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாலும் அதை நான் மறுக்காமல் உனக்கு தருகின்றேன். என் குழந்தை ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் எனும் பொழுது வேறு என்ன வேண்டும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் தனக்கென பெறுவதற்கு? எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து என் பிள்ளை மீண்டு வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, இந்த நிலையை எல்லாம் நீ தாண்டி வருகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த கந்தன் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான வெற்றியை தருகிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். யாரும் இல்லை, இந்த வாழ்க்கையில் தனக்கென்று எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் அதை நான் நிச்சயமாக நான் சரி செய்து விடுவேன் என்று ஒரு முறை உனக்கு நீயே நம்பிக்கை சொல்லிப்பார். உனக்கு நீயே தைரியத்தை சொல்லிப்பார். நிச்சயமாக நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னை வேண்டாம் என்று சென்றவர்களும் உன் வாழ்க்கையில் எந்த காலத்திலும் உன்னோடு வந்து சேர மாட்டேன் என்று பேசியவர்களும் உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன் வெற்றி இந்த அப்பனால் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். இந்த கந்தன் முன்னிலையிலிருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்கே தயக்கம் காட்டுகிறாயோ அந்த இடத்தில் உனக்கு பின்னால் வருகின்றவர்கள் முன்னேறி சென்று விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். தயக்கம் உனதானால் தோல்வியும் உனதுதான் என்பதனை புரிந்து கொள். தயங்கியவன் எப்பொழுதும் தான் நினைத்ததை சாதிக்கப் போவது கிடையாது. அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் தாமதிக்க கூடாது. இன்று நடக்க வேண்டிய விஷயத்தை இன்றே முடிக்க வேண்டும். அதனை நாளை என்று நீ இழுத்துச் செல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தையே அது வேறொருவர் கைகளுக்கு இடைப்பட்ட இந்த நேரத்தில் சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொள். நமக்கானது என்றும் உன்னுடையதாக மாற வேண்டிய நேரம் வரும் பொழுது அதை நீ சரியாக பிடித்து கொள்வதற்கு அந்த நொடியில் தயாராக இருந்து விட வேண்டும். நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனமகிழ்ச்சியோடு ஒட்டு மொத்தமாக நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கின்ற இல்லத்தில் வருத்தங்களும் வேதனைகளும் வருமா? அதுவெல்லாம் தானாகவே சரியாகிவிடும். தெய்வம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை எப்பொழுதும் இல்லத்தில் அமைதியை கையாள வேண்டும். அமைதி என்றால் என்ன தெரியுமா? ஒரு சத்தம் இல்லாமல் இருப்பது கிடையாது. சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் இருப்பது. இங்கு நிறைய குழந்தைகள் எந்தெந்த நேரத்தில் எல்லாம் வீட்டில் விளக்கேற்றி பூஜைகளை செய்கிறார்களோ அந்த நேரத்தில்தான் அங்கே சண்டைகள் நடக்கிறது. விளக்கை ஏற்றிவிட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பிக்கும் பொழுதே பிரச்சனைகள் ஆரம்பித்து விடுகின்றது. அதுபோன்று தொடர்ந்து ஒருவர் இல்லத்தில் நடக்கிறது என்றால் அங்கே தீய சக்தி நடமாடிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதனால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றியை பெற தெய்வம் உன் இல்லத்தில் இருக்கிறது என்பதனை நீ நம்பிக்கையோடு எதிர்கொண்டால் போதும். தெய்வத்திடமிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து விடும். உன்னால் முடியாத காரியங்கள் பல, இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் பல என்று இவையெல்லாமும் உன்னை வந்து நிறைவாக உன் கைகளுக்குள் சந்தோஷமாக சேர்கின்ற தருணம் வந்து கொண்டே இருக்கின்றது. இதுவரையிலும் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள்கிறாய் என்றால் இனி நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும். எந்த இடத்திலும் எதையும் நீ தொலைக்க மாட்டாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ விட்டுவிட மாட்டாய். உனக்காக நான் வகுத்து கொடுத்த பாதையில் நீ சென்று கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்ன வெற்றியும் உனக்கு மட்டுமே சொந்தமாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்றும் என்றென்றும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்னுடைய அருள் இருந்ததனால் இந்த வாக்கினை முழுமையாக நீ கேட்டிருக்கிறாய். ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை பதிவிட்டால் நான் புரிந்து கொள்வேன். நிச்சயமாக இந்த கந்தன் என்னை நீ முழுமையாக புரிந்து கொண்டு என்னுடைய அருளை பெற்று விட்டாய் என்று. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.